Hello friends, share market பற்றின பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஷேர் மார்க்கெட்னா என்ன, ஷேர்னா என்ன அப்படின்னு ரொம்ப எளிமையான விளக்கம் தான் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, ஷேர் மார்க்கெட் பற்றி தெரிய தெரியறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஷேர்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஷேர் அல்லது stock அப்படின்னு சொல்லுவாங்க. ஷேர் அல்லது stock ரெண்டுமே ஒன்று தான். ஒரு ஷேர் அல்லது stock அப்படிங்கிறது ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியோட ஓனர்ஷிப்பில் ஒரு சிங்கிள் யூனிட் தான் வந்து ஒரு ஷேர். ஒரு கம்பெனியோட ஓனர்ஷிப்பை வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப்போட ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ், ஒரு சிங்கிள் பர்சன்டேஜ் தான் வந்து நம்ம ஷேர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஷேர் அல்லது stock அப்படிங்கிறத ஓனர்ஷிப்போட ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, if suppose ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ அந்த கம்பெனியோட பேர் வந்து ஏபிசி கம்பெனி அப்படின்னு இருக்குது. அந்த கம்பெனி தான் நீ அந்த கம்பெனி வந்து நீங்கள் இப்போது ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த கம்பெனியோட ஓனர். ஸோ உங்களை வந்து ஒரு சோல் ப்ரொப்ரைட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நீங்கள் தான் வந்து ஃபுல் ஃபுல்லாக அந்த கம்பெனியை நீங்கள் ஓன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சோல் ப்ரொப்ரைட்டராக அந்த கம்பெனியை நீங்கள் ஓன் பண்ணுறீங்க. ஓகே, இதுவே வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ ஏபிசி கம்பெனிக்கு வந்து ரெண்டு பார்ட்னர்ஸ் இருக்காங்க, ரெண்டு பேர் சேர்ந்து அந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை நம்ம பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் மூணாவது மெத்தட் வந்து if suppose அந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியல, உங்கள் பார்ட்னர்ஸ்னால இன்வெஸ்ட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பப்ளிக் கிட்ட இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வரலாம். அந்த பப்ளிக்கை தான் வந்து நம்ம ஷேர் ஹோல்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, ஸோ இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் ஓனர் அல்லது உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஓனராக இருப்பாங்க. அது போக ஷேர் ஹோல்டர்ஸும் ஓனராக இருப்பாங்க. அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படிங்கிறவங்க தான் வந்து பப்ளிக். பப்ளிக் கிட்ட இருந்து தான் வந்து உங்கள் கம்பெனிக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வரீங்க. ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா இந்த மெத்தடில் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துகிட்டு வருவோம். ஷேர் ஹோல்டர்ஸ் மூலமாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏபிசி கம்பெனிக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அப்படின்னா நீங்கள் பப்ளிக் கிட்ட இருந்து பப்ளிக் பப்ளிக் மூலமாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். பப்ளிக்கை ஷேர் ஹோல்டராக நீங்கள் மாற்றலாம். ஓகே ஓகே இப்போது இந்த ஏபிசி கம்பெனிக்கு வந்து சோல் ப்ரொப்ரேட்டராக நீங்கள் மட்டும் இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் மட்டும்தான் வந்து அந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த கம்பெனியை ஃபுல்லாக நீங்கள் தான் ஓன் பண்ணுவீங்க. அந்த கம்பெனிக்கு தேவையான எல்லா டெசிஷன்ஸும் நீங்கள் தான் எடுப்பீங்க, இண்டிபெண்ட்டாக, யாரையும் நீங்கள் கேட்க வேணாம். அந்த கம்பெனியோட எல்லா பாலிசி டெசிஷன்ஸும், அந்த கம்பெனி எப்படி இயங்கணும், அதை எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், எப்படி ஆப்ரேட் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா டெசிஷன்ஸும் நீங்கள் தான் எடுப்பீங்க. அந்த கம்பெனிலேருந்து வர ப்ராஃபிட் வந்து முழுசாக உங்களை தான் சேரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் அது உங்களுக்கு தான். ஓகே, பட் இதுவே வந்து பார்ட்னர்ஷிப்பில் ஃபார் எக்ஸாம்பிள் ஏபிசி கம்பெனிக்கு ரெண்டு பார்ட்னர்ஸ் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஓனர்ஷிப்பை வந்து நம்ம ரெண்டு பார்ட்னருக்கு நடுவில் ஷேர் பண்ணிப்போம். ரெண்டு பேருமே அந்த கம்பெனியோட ஓனர்ஸ், ரெண்டு பேருமே அந்த கம்பெனிக்கு நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பார்ட்னர்ஸ் வந்து ஈக்குவலாக அந்த கம்பெனியோட ரைட்ஸை ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த கம்பெனியோட பாலிசி டெசிஷன்ஸ் எல்லாருமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுக்கணும். அந்த கம்பெனியிலிருந்து வர ப்ராஃபிட்டை ஈக்குவலாக நீங்கள் பிரிச்சுப்பீங்க. So fifty percent of the profit உங்களுக்கும், fifty percent of the profit வந்து உங்களோட பார்ட்னருக்கும் போகும். இந்த பார்ட்னர்ஷிப் மோட் ஆஃப் பிஸ்னஸில் வந்து இந்த மாதிரி தான் இயங்கும். நெக்ஸ்ட் ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படிங்கிற மோடில் வந்துட்டு, ஸோ இப்போ க உங்கள் கம்பெனிக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஓனர், உங்களோட பார்ட்னர் ஓனர், ப்ளஸ் ஷேர் ஹோல்டர்ஸும் ஓனராக இருப்பாங்க. ஓகே, ஷேர் ஹோல்டர்ஸ் ஓனராக இருப்பாங்க, பட் அவங்களால வந்து எந்த பாலிசி டெசிஷன்ஸையும் இன்வால்வ் பண்ண முடியாது. ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து ஓனர் தான், பட் அவங்க வந்து எந்த டெசிஷன்ஸும் எடுக்க மாட்டாங்க. அவங்ககிட்டேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறீங்க, அதனால அவங்கள உங்கள் கம்பெனியோட ஷேர் ஹோல்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் அவங்க எந்த டெசிஷன்ஸும் கம்பெனியோட பாலிசி டெசிஷன்ஸ்லாம் அவங்க இன்வால்வ் ஆக மாட்டாங்க. பட் கம்பெனிலேருந்து வர ப்ராஃபிட்டை வந்து நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுக்கணும். அதை வந்து நம்ம டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உங்கள் கம்பெனிலேருந்து வர ப்ராஃபிட்டை நீங்களும் உங்கள் பார்ட்னர்ஸும் பிரிச்சுக்கிற மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு நீங்கள் டிவிடெண்ட் கொடுத்து அவங்களுக்கு ப்ராஃபிட்டை நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த அதை வந்து டிவி டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நம்மளோட ஏபிசி கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபிஃப்டி லேக்ஸ். ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட் உங்கள் கம்பெனியை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஒன் க்ரோர் இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. ஒரு ஒன் க்ரோர் இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் கம்பெனிக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில், அதாவது ஷேர் மார்க்கெட் மூலமாக இந்த ஒன் க்ரோர் ஒன் க்ரோர் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் உங்கள் கம்பெனிக்கு எடுத்துகிட்டு வரலாம். எப்படி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னா, உங்கள் கம்பெனியோட ஷேரோட விலை, ஒரு பர்டிகுலர் ஷேரோட விலை வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பத்து ரூபா அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க.
ஒரு க உங்கள் கம்பெனிக்கு வந்து ஏபிசி கம்பெனியோட ஒரு ஷேரோட விலை வந்து பத்து ரூபா அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அப்போ ஷேர் மார்க்கெட்டில் உங்கள் கம்பெனிக்கு பத்து லட்ச டென் லேக் ஷேர்ஸ் தேவைப்படும். பத்து லட்சம் ஷேர்ஸ் ஷேர் மார்க்கெட்டில் ஏபிசி கம்பெனிக்கு வந்து பத்து லட்சம் ஷேர்ஸ் தேவைப்படும். அந்த பத்து லட்சம் ஷேர்ஸ் ஒரு ஒரு ஷேரோட விலையும் பத்து ரூபா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, so ten lakh shares into ten rupees equal to one crore investment. So one crore investment வந்து பத்து லேக் ஷேர்ஸை நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறது மூலமாக, ஒரு ஷேரை பத்து ரூபாய்க்கு நீங்கள் விற்கிறது மூலமாக ஒன் க்ரோர் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, ஸோ ஏபிசி கம்பெனியை ஷேர் மார்க்கெட்டில் டென் லேக் ஷேர்ஸை நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறேன். அந்த டென் லேக் ஷேர்ஸையும் ஒரு ஷேரோட விலை பத்து ரூபான்னு நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு ஒரு ஒருத்தரும் வந்து உங்கள் கம்பெனியோட ஷேரை பத்து ரூபா கொடுத்து வாங்குவாங்க. டென் லேக் ஷேர்ஸும் நீங்கள் விற்கிறீங்க. அப்போது உங்களுக்கு ஒன் க்ரோர் வந்து கிடச்சிரும். அப்போது அந்த டென் லேக் ஷேர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது ஏபிசி கம்பெனிக்கு நீங்கள் ஓனர், நீங்கள் ஃபிஃப்டி லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து மொத்தம் டென் லேக் ஷேர் ஹோல்டர்ஸ் உங்கள் கம்பெனிக்கு இருக்காங்க. அவங்க உங்களுக்கு ஒன் க்ரோர் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ உங்கள் கம்பெனிலேருந்து வர ப்ராஃபிட்டை நீங்கள் இந்த டென் லேக் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு நீங்கள் டிவிடெண்ட் மூலமாக கொடுக்கணும். இந்த ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு அந்த ப்ராஃபிட்டை அவங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் நீங்கள் டிவிடெண்ட் மூலமாக நீங்கள் கிரெடிட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி தான் வந்து ஒரு கம்பெனியை ஒரு கம்பெனி வந்து ஷேர் மார்க்கெட்டில் நம்ம லிஸ்ட் பண்ணுவோம். ஒரு ஒரு கம்பெனியை ஷேர் மார்க்கெட்டில் நம்ம பதிவு பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு கம்பெனி எப்படி வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் ரெண்டு விதமான மார்க்கெட் இருக்குது. ஒன்று வந்து பிரைமரி மார்க்கெட். இந்த பிரைமரி மார்க்கெட் அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கம்பெனி புதுசாக ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஏபிசி கம்பெனியை வந்து ஷேர் மார்க்கெட்டில் நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்னா பிரைமரி மார்க்கெட்டில் தான் நம்ம பதிவு பண்ணணும். அதுதான் வந்து பிரைமரி மார்க்கெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சொல்லுவோம். ஒரு கம்பெனியை வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே பதிவு பண்ணுற ப்ராசஸ்க்கு பேர் வந்து ஐபிஓ அப்படின்னு சொல்லுவாங்க, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். இந்த ப்ராசஸ் மூலமாக தான் ஒரு கம்பெனி வந்து ஷேர் மார்க்கெட்டில் என்டர் ஆகும். ஸோ நம்ம முன்னாடி பார்த்த எக்ஸாம்பிளில் வந்து டென் லேக் ஷேர்ஸ் நம்மளுக்கு தேவைப்பட்டது இல்லையா? நம்ம கம்பெனியோட நம்ம ஏபிசி கம்பெனிக்கு வந்து டென் லேக் ஷேர்ஸ் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இந்த ஐபிஓ மூலமாக. ஸோ ஏபிசி கம்பெனியை ஷேர் மார்க்கெட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறது வந்து ஐபிஓ மூலமாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு விதமான மார்க்கெட் வந்து செகண்டரி மார்க்கெட். இந்த செகண்டரி மார்க்கெட்டில் வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற கம்பெனிஸோட ஷேர்ஸை வாங்குறதோ விற்கிறதோ நம்ம செய்யலாம். ஸோ சப்போஸ் ஒரு கம்பெனி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஷேர் மார்க்கெட்டில் என்டர் ஆகுறாங்க அப்படின்னா அதை நம்ம ப்ரைமரி மார்க்கெட்டில் ஐபிஓ மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம். அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து ஒன்ஸ் ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் செகண்டரி மார்க்கெட்டில் தான் வாங்க முடியும். ஆல்ரெடி ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற கம்பெனிஸோட ஷேர்ஸை வந்து நீங்கள் செகண்டரி மார்க்கெட்டில் தான் வாங்க முடியும். அதை தான் வந்து செகண்டரி மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நம்ம இந்தியாவில் வந்துட்டு ஷேர் மார்க்கெட்ஸ் வந்து stock எக்ஸ்சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ரெண்டு stock எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஒன்று வந்து நேஷ்னல் stock எக்ஸ்சேஞ்ச் என்எஸ்சி, இன்னொன்று வந்து பாம்பே stock எக்ஸ்சேஞ்ச் பிஎஸ்சி அப்படின்னு சொல்லுவோம். So majority of the companies வந்து என்எஸ்சியில் லிஸ்ட் ஆயிருக்கு. பாம்பே stock எக்ஸ்சேஞ்சில் வந்து அதுலேயும் நிறையா கம்பெனிஸ் இருக்காங்க. பட் என்எஸ்சியை விட கம்மியான கம்பெனிஸ் தான் இதில் இருக்காங்க. ஸோ என்எஸ்சியில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற கம்பெனிஸ் எல்லாத்தையும் வந்து அதோட பர்ஃபார்மன்ஸை வச்சு என்எஸ்சியோட ப பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். என்எஸ்சியில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற கம்பெனிஸ்லேருந்து ஒரு டாப் கம்பெனிஸ் எடுத்து டாப்பாக பெர்ஃபார்ம் ஆகிற கம்பெனிஸை வச்சு தான் வந்து என்எஸ்சி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை குறிக்கிறதுக்கு வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா நிஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்எஸ்சியோட குறியீடு வந்து நிஃப்டி. அது வந்து ஒரு சிம்பிள். நேஷ்னல் stock எக்ஸ்சேஞ்ச் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றதை வந்து நிஃப்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்எஸ்சியில் பதிவு பண்ணியிருக்கிற ஒரு டாப் கம்பெனிஸோட stock எடுத்து அதை தான் வந்து அதை வந்து நிஃப்டி அப்படின்னு சொல்லி குறிச்சிருக்காங்க. ஸோ அந்த stock அந்த கம்பெனிஸோட stock விலை ஏறுச்சு அப்படின்னா நிஃப்டி ஏறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கம்பெனிஸ் இறங்குச்சுன்னா நிஃப்டி இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட இண்டெக்ஸ் வந்து சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க, என்எஸ்சி, நிஃப்டி, பிஎஸ்சி, சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு share என்எஸ்சியில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற கம்பெனிஸோட ஷேரோட விலை ஏறுச்சு அப்படின்னா நிஃப்டி ஏறுது அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎஸ்சியோட ஷேர்ஸ் ஏறுது, கம்பெனிஸோட ஷேர்ஸ் ஏறுது அப்படின்னா சென்செக்ஸ் ஏறுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த stock எக்ஸ்சேஞ்சஸை வந்து கவர்ன் பண்ணுற பாடி தான் வந்து SEBI, Securities and Exchange Board of India. செபிங்கிறது வந்து இதுதான் வந்து ஒரு கவர்மெண்ட் பாடி. அவங்க தான் வந்து நம்ம stock எக்ஸ்சேஞ்சஸை மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு கம்பெனியை ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட ஏபிசி கம்பெனி நீங்கள் என்எஸ்சியில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கவர்ன் பண்ணுறது, அந்த அந்த stock எக்ஸ்சேஞ்ச் எப்படி வந்து இயங்கணும், அதோட ஸ்ட்ரக்சர் என்ன, அதோட பா அதோட ப்ராசஸ் என்ன, அதையெல்லாம் ஃப்ரே அந்த அதோட ரூல்ஸ், அந்த ப்ரோட்டோகால், அதை எல்லாத்தையும் வந்து ஃப்ரேம் பண்ணுறவங்க தான் வந்து செபி. அந்த செபி தான் வந்து எக் stock ஷேர் மார்க்கெட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த ஷே stock எக்ஸ்சேஞ்சோட ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணுறது, அதை கவர்ன் பண்ணுறது எல்லாமே வந்து செபி. ஓகே, இப்போது ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். அந்த ஷேர் மார்க்கெட் எப்படி இயங்குது, share market stock exchange எப்படி இயங்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போது நீங்கள் வந்து ஒரு ஷேர் ஹோல்டராக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் ஆகணும் அப்படின்னா, ஒரு கம்பெனி வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துருச்சு, நீங்கள் வந்து ஒரு ஷேர் ஹோல்டராக ஷேர் மார்க்கெட்டில் என்டர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் வேணும். பேங்க் அக்கௌண்ட் வந்து நார்மல் பேங்க் அக்கௌண்ட், நீங்கள் வந்து கேஷ் நீங்கள் வச்சுருக்கிற பேங்க் அக்கௌண்ட். ஸோ ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் தான் நீங்கள் வச்சுருக்கணும். நெக்ஸ்ட் வந்து டிமேட் அக்கௌண்ட். டிமேட் அக்கௌண்ட் அப்படிங்கிறது டீமெட்டீரியலைஸ்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டிமேட் அக்கௌண்ட்டுங்கிறது தான் வந்து அது வந்து share அக்கௌண்ட். ஓகே, ஸோ நீங்கள் வாங்குகிற ஷேர்ஸ் எல்லாமே இந்த அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். உங்களோட ஷேர்ஸை சேர்த்து வைக்கிற அக்கௌண்ட்டு தான் வந்து டிமேட் அக்கௌண்ட். நீங்கள் எப்படி கேஷை வைக்கிறீங்களா பேங்க் அக்கௌண்ட்டில், அது மாதிரி உங்களோட ஷேர்ஸ் வைக்கிற அக்கௌண்ட் தான் வந்து டிமேட் அக்கௌண்ட். உதாரணத்துக்கு இப்போது நீங்கள் ஒரு நூறுரூவா நோட்டு நீங்கள் கரன்சி நோட்டாக உங்கள் கையில் வச்சுருக்கீங்க, அது வந்து ஒரு பேப்பர் நோட். ஓகே, பட் இதுவே அதை கொண்டு போய் உங்களோட அக்கௌண்ட்டில் போடுறீங்க அப்படின்னா, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போடுறீங்கன்னா அதோட ஆன்லைன் வெர்ஷன் அதை தான் அதை தான் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போடுறீங்க. அது மாதிரி முன்னாடிலாம் வந்து ஷேர்ஸை வந்து கான்ட்ராக்ட் நோட்டாக வச்சுருந்தாங்க, ஒரு பேப்பர் கான்ட்ராக்ட் நோட்டாக வச்சுருந்தாங்க. அதோட ஆன்லைன் வெர்ஷன் தான் வந்து இந்த டிமேட் அக்கௌண்ட். ஸோ இப்போ ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா அந்த ஷேர் ஆன்லைன் காப்பி வந்து உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து trading அக்கௌண்ட். இந்த trading அக்கௌண்ட் அண்ட் டிமேட் அக்கௌண்ட்டுங்கிறது ஒன்று தான், ரெண்டும் வந்து ஒரு பண்டிலாக தான் இருக்கும். trading அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம பொதுவாக வந்து ஷேர்ஸை வாங்குறதோ விற்கிறதோ நம்ம செய்வோம். இந்த trading அக்கௌண்ட் மூலமாக தான் நீங்கள் trading பண்ணுவீங்க. உங்களோட trading அக்கௌண்ட்டை வச்சு உங்களோட ஷேர்ஸை உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு நம்ம கிரெடிட் பண்ணுவோம். ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட், ஒரு டிமேட் அக்கௌண்ட், ஒரு trading அக்கௌண்ட், இது மூணும் வேணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ராக முடியும்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே நீங்கள் என்டர் ஆகுறீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட் பொதுவாக எப்படி இயங்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஷேர்ஸ் ஆல்ரெடி வச்சுருக்காரு, அவரை வந்து நம்ம அவர் வந்து ஷேர்ஸை விற்கணும் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாருன்னா அவரை நம்ம செல்லர் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தர் ஷே அந்த ஷேரை விற்கிறதுக்கு அவர் என்ன பண்ணணும்னா ஒரு stock புரோக்கரை காண்டாக்ட் பண்ணுவார். ஒரு செல்லர் வந்துட்டு ஒரு ஷேரை விற்கணும் அப்படின்னா ஒரு stock புரோக்கரை காண்டாக்ட் பண்ணுவார். அதே மாதிரி ஒருத்தர் ஒரு ஷேரை வாங்கணும் அப்படின்னா அவரை நம்ம பையர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பையரும் வந்துட்டு ஒரு stock புரோக்கரை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஒரு ஷேரை பை பண்ணணும் அப்படின்னா அவங்களும் வந்து ஒரு stock புரோக்கரை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த stock புரோக்கர் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஏஜென்ட். எப்படி நம்ம வந்து ஒரு இடத்த வாங்கணும், ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு இடத்த நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும் அப்படின்னா ஒரு புரோக்கரை காண்டாக்ட் பண்ணுறீங்களோ, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஷேரை நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும் அப்படின்னா அதுக்கு அதுக்கு உண்டான புரோக்கர் தான் வந்து stock புரோக்கர். அந்த புரோக்கர் தான் புரோக்கர் மூலமாக மட்டும்தான் வந்து நீங்கள் ஒரு ஷேரை வாங்குறதோ விற்கிறதோ பண்ண முடியும். நீங்கள் டைரெக்டாக வந்து ஷேர் மார்க்கெட்டில் புரோக்கர் இல்லாமல் உங்களால் டைரெக்டாக விற்க முடியாது. ஒரு stock புரோக்கர் மூலமாக தான் ஒரு ஷேரை வாங்குறதோ விற்கிறதோ பண்ணணும். stock புரோக்கர் வந்துட்டு அவங்க வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக இந்த டிரான்சாக்ஷனை கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது தான் வந்து என்எஸ்சி அல்லது பிஎஸ்சி, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அல்லது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஸோ எந்த எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் வந்து ஒரு share நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க, அந்த share நீங்கள் விற்கணுன்னாலும் ஒரு stock புரோக்கரை காண்டாக்ட் பண்ணணும். ஒரு பையர் share வாங்கணுன்னாலும் stock புரோக்கர் மூலம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். ஸோ இந்த stock புரோக்கர் வந்து ஒரு செல்லரோட அக்கௌண்ட்ல இருந்து ஒரு பையரோட அக்கௌண்ட்டுக்கு அந்த ஷேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுப்பாங்க. அது அதை வந்து இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக நடக்கும். இப்படி தான் வந்து ஒரு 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 ஷேர் மார்க்கெட் இயங்குது. ஒரு ஒரு share trading வந்து இப்படி தான் நடக்குது. ஓகே ஓகே stock புரோக்கர்ஸ் அப்படிங்கிறது நம்ம நான் சொன்னேன் இல்லையா. இப்போ அந்த stock புரோக்கர்ஸ் வந்து மார்க்கெட்டில் நிறையா stock புரோக்கர்ஸ் இருக்காங்க. பொதுவாக நம்ம நம்மளோட டிமேட் அக்கௌண்ட்டை வந்து stock புரோக்கரில் தான் நம்ம க்ரியேட் பண்ணுவோம். ஒரு stock புரோக்கர் மூலமாக தான் டிமேட் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட் மூலமாக தான் நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ஷேர்ஸ் வாங்குறதோ விற்கிறதோ பண்ணுவோம். பாப்புலராக டி stock புரோக்கர்ஸ் வந்து இருக்காங்க. இப்போ வந்து க்ரோ, அப்ஸ்டாக், அலைஸ் ப்ளூ, ஜீரோதா, ஃபைவ் பைசா, இந்த மாதிரி பாப்புலரான stock brokers இருக்காங்க. இன்னும் நிறையா stock brokers இருக்காங்க. அது போக ஃபுல் சர்வீஸ் brokers அப்படின்னு சொல்லி பேங்க்ஸே இருக்காங்க. ஐசிஐசிஐ பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க், இந்த மாதிரி பேங்க்ஸும் வந்து stock brokerage பண்ணுறாங்க. ஸோ உங்களோட டிமேட் அக்கௌண்ட் நீங்கள் இந்த stock brokers மூலமாக தான் நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அந்த டிமேட் அக்கௌண்ட் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ஷேர்ஸ் வாங்குறதோ விற்கிறதோ நீங்கள் பண்ணணும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இந்த வீடியோவில் பொதுவாக ஷேர் மார்க்கெட்னா என்ன, ஷேர்னா என்ன, ஒரு கம்பெனி எப்படி ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணுறது, என்னென்ன share என்னென்ன stock எக்ஸ்சேஞ்சஸ் நம்ம நாட்டில் இருக்குது, அதை யார் கவர்ன் பண்ணுறாங்க, ஒரு stock புரோக்கர்னா என்ன, share market எப்படி இயங்குது, stock brokers என்னென்ன என்னென்ன இருக்காங்க, நீங்கள் எப்படி வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண, என்னென்ன அக்கௌண்ட்ஸ் உங்களுக்கு தேவை, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒரு டிமேட் அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, டிமேட் அக்கௌண்ட் யூஸ் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ஒரு share எப்படி வாங்குறது, எப்படி ஒரு share விற்கிறது, ஒரு trading எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you friends.